கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஜூன் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் வைகாசி ரிஷப மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள், மேல் நோக்கு நாள், பிறை வளர்பிறை, சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வசந்த ரித்து, இளவேனில், அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து நாற்பத்தி ஒன்று, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி மூன்று. திதி சுக்லபக்ஷ நவமி இரவு பதினொன்று ஐம்பத்தி நான்கு வரை, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் உத்திரம் காலை மூன்று முப்பத்தி ஐந்து வரை, அதன் பிறகு அஸ்தம். யோகம் வஜ்ரம் காலை எட்டு இருபத்தி எட்டு வரை, அதன் பிறகு சித்தி. கரணம் பாலவம் காலை பத்து ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் கௌலவம் இரவு பதினொன்று ஐம்பத்தி நான்கு வரை, அதன் பிறகு தைதுளை. வாரம் புதன்கிழமை சௌமிய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு முப்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஒன்று வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு முப்பத்தி மூன்று முதல் ஏழு நாற்பது வரை. சுபமான காலம் அமிர்த காலம் இரவு ஏழு முப்பத்தி ஐந்து முதல் ஒன்பது இருபத்தி இரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு ஒன்பது முதல் நான்கு ஐம்பத்தி ஏழு வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு பதினாறு முதல் மூன்று ஏழு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி இரண்டு முதல் ஆறு ஐம்பத்தி நான்கு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு முப்பது வரை.
சர்வார்த்த சித்தியோகம் ஜூன் ஐந்தாம் தேதி காலை மூன்று முப்பத்தி ஐந்து முதல் காலை ஐந்து நாற்பத்தி இரண்டு வரை. சூரிய ராசி சூரியன் ரிஷப ராசியில், சந்திர ராசி ஜூன் நான்காம் தேதி காலை ஏழு முப்பத்தி ஐந்து வரை சிம்ஹம், அதன் பிறகு கன்னி. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு ஏழு முதல் ஒன்று நாற்பத்தி இரண்டு வரை. யமகண்டம் காலை ஏழு இருபது முதல் எட்டு ஐம்பத்தி ஆறு வரை. குளிகை காலை பத்து முப்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு ஏழு வரை. புதன்கிழமை சுபகோரை காலை ஒன்பது முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை, பின் நான்கு முதல் ஐந்து மணி வரை, அதன் பின் இரவு ஒன்பது முதல் பத்து மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் கலை பயில, புது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க.